இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் என்னன்றதை பார்க்க போறோம். முதல் கேள்வி, பழமொழி 400 என்கின்ற நூலின் ஆசிரியர் யார்? பழமொழி 400 என்ற நூலின் ஆசிரியர் யார்? Option A Kariyasan, option B Muundurai Araiyanar, option C Kanitha Medhaviyar, option D Nalladhanar. பழமொழி 400 என்ற நூலின் ஆசிரியர் யார்? கேள்விக்கான சரியான பதில் மூன்றுரை அரையனார். இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். திருநெல்வேலி பகுதியில் வளம் செழிக்க செய்யும் ஆறு எது? திருநெல்வேலி பகுதியில் வளம் செழிக்க செய்யும் ஆறு எது? Option A Ganga, option B Kaveri, option C Thamirabarani, option D Amaravathi. கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி தாமிரபரணி. மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். வீரராகவரின் துணைவியார் பெயர் என்ன? வீரராகவரின் துணைவியார் பெயர் என்ன? Option A Indrani Ammaiyar, option B Lakshmi Ammaiyar, option C Neelambigai Ammaiyar, option D Meenakshi Ammaiyar. வீரராகவரின் துணைவியார் பெயர் என்ன? சரியான பதில் மீனாட்சி அம்மையார். இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். நம்மாழ்வார் பிறந்த ஊர் எது? நம்மாழ்வார் பிறந்த ஊர் எது? Option A Thirukkurugur, option B Srivilliputhur, option C Tirunelveli, option D Thiruvanchaikkalam. Nammalvar பிறந்த ஊர் எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ திருக்குருகூர்.